Diabetes இருக்கிறவங்க தங்களோட ரெகுலர் செக்கப்ல இன்க்ளூட் பண்ண வேண்டிய பிளட் டெஸ்ட் என்னலாங்கிறத பார்க்கலாம். முதலாவதா fasting blood sugar. Night dinner முடிச்சதுக்கு அப்புறம் எயிட் ஹார்ஸா ஃபாஸ்டிங்ல இருந்துட்டு, அதாவது ஜீரோ கேலரி இன்டேக்ல இருந்துட்டு காலைல எம்டி ஸ்டொமக்ல ஒரு பிளட் சாம்பிள் கொடுக்கணும். இரண்டாவதா போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர்ஸ். காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கேப்ல ஒரு பிளட் சாம்பிள் கொடுக்கணும். மூன்றாவதா H B A one C, அதாவது glycosylated haemoglobin levels. Last three months உங்க பிளட்ல ஆவரேஜ் குளுக்கோஸ் லெவல் என்னங்கிறத இதுல தெரிஞ்சுக்கலாம். நாலாவதா லிப்பிட் ப்ரொஃபைல். மோஸ்ட்லி எல்லாரும் பண்ற மிஸ்டேக் என்னன்னா டோட்டல் கொலஸ்ட்ரால் மட்டும் பாத்துக்கிறது. லிப்பிட் ப்ரொஃபைல் பாக்குறது மூலியமா உங்க உடம்புல எவ்வளவு குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் இருக்குங்கிற ரேஷியோவை பாத்துக்கலாம். ஐந்தாவதா renal function test. உங்களோட யூரியா, கிரியேட்டினின் மற்றும் எஸ்டிமேட்டட் ஜிஎஃப்ஆர் லெவல்ஸ், அதாவது உங்க கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் ரேட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆறாவதா யூரின் கம்ப்ளீட் எக்ஸாமினேஷன். உங்களுக்கு உங்க யூரின்ல ஏதாட்டி இன்ஃபெக்ஷன் இல்லைன்னா புரோட்டீன் லீக் இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நிறைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அவங்களோட யூரின்ல ஒரு ஃப்ராதினஸ், அதாவது நிறைய பபிள்ஸ் நோட்டீஸ் பண்ணுவீங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்களோட urine P C ratio and urine micro albumin லெவல்ஸை check பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசியா ஹீமோகிராம். லாங் டேர்ம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கிட்னி ரிலேட்டட் அனிமியாங்கிறது ரொம்ப காமன்ங்க. ஸோ உங்க ஹீமோகுளோபின் லெவல்ஸையும் செக்ல வச்சுக்கோங்க. Thank you.